இன்னைக்கு நம்ம ஈஸியான முறையில் எப்படி ராகி களி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் ஓரளவுக்கு இது வந்து இரநூறு உலக்கு ஓரளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிட்டோம். அதை வந்து இப்படி கிண்ணத்தில் போட்டுட்டு இதுக்கு வந்து மூணு உலக்கு தண்ணி ஊற்றணும். இதில் ஒரு உலக்கு ஊற்றிட்டு பாத்திரத்தில் ரெண்டு உலக்கு ஊற்றணும். இந்த தண்ணி வந்து கொதிக்கணும். இதுக்கு தேவையான அளவு இதில் உப்பு போட்டுக்கணும். இப்போ வந்து இந்த மாவை வந்து கரைச்சிக்கிறணும். இப்போ தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ இந்த மாவை வந்து இதில் கரைச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அப்படியே இடைவிடாது கிண்டிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் கட்டி சேராது. கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே சிம்மிலேயே வந்து மூடி வச்சுக்கணும். மூடி வச்சோன்னா கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. அதை கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாது. அப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.